கருத்தை யாவராயினும் அறிந்து பாடல் செய்யுநர் அவர்க்கு என்ன ஆயிரம் செம்பொன் என்ற கையுறை மீதான் வீந்த பொன்கிளி கைக்கொண்டு ஏகி மெய் உணர் புலவர் முன்னா தூக்கினார். வினைசெய் மாக்கள் வங்கத்தார் பொருள்போல் வேறுவகையமை கேள்வி நோக்கிச் சங்கத்தார் எல்லாம் தம்மில் தனித்தனி தேர்ந்து தேர்ந்து கொங்கத்தார் வேம்பன் புள்ளம் சூழ்பொருள் குழாவி உற்ற பங்கத்தாராகி எய்த்துப் படலுறு மனத்தரானர். அந்த வேளையில் ஆதிசைவரில் வந்த மாணவன் மணம்செய் வேட்கையான் முந்தை ஆசிம முயலும் பெற்றியான் தந்தை தாயிலான் தருமியென்று உளான் ஒருவன் நான் முகத்து ஒருவன் மார்பு உறை திருவன் நாடரும் தேவநாடும் ஒரு அருவ நாளகன் தானை தன்கழி வெருவ நாடி முன் வீழ்ந்து வேண்டுவான். தந்தை தாயிலேன் தனியனாகிய மைந்தனேன் புது வதுவை வேட்கையேன் சிந்தை நோய் செய்யும் செல்ல தீர்ப்பதற்கு விந்தையே இது பதம் என்று ஏத்தியே. நெடிய வேத நூல் நிறை ஆகமம் மூடிய முடிய ஓதிய முறையினில் நிற்கு எனும் படியில் இல்லற வாழ்க்கை இன்றி நின் அடி சருச்சனைக்கு அருகன் ஆவனோ ஐய யாவையும் அருதியே கொலாம் பைய வையை நாடவன் மனக்கருத்து உணர்ந்து உய்யவோர் கவி உரைத்து எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று இரந்து செப்பினான். தென்னவன் குலதெய்வம் ஆகிய மன்னர் கொங்கு தேர்வாழ்க்கை என் தமிழ் சொல்நலம் பெறச் சொல்லி நல்கினார். இன்னல் தீர்ந்து அவன் இறைஞ்சி வாங்கினான் பொன் தனிச்சடை குணபுவன நாயகன் சொற்ற பாடல் கை கொண்டு தொன்னிதி பெற்று எடுத்தவன் போன்று பீடுவுற கற்ற நாவலர் கழகம் நன்னினான். கல்வியாளர் தம் கையில் நீட்டினான். வெள்ளை யாவரும் வாங்கி வாசியார் சொல்லின் செல்வமும் பொருளும் தூக்கிய நல்ல நல்ல என்று வகை நன்னினார். அளக்கு இல் கேள்வியார் அரசன் முன்பு போய் விளக்கி அக்கவி விளம்பினார். கடும் உள்ள கருத்து நேர் உத்தலால் சிரம் துலக்கி மீனவன் மகிழ்ச்சி தூங்கினான். பிறந்த கேள்வியார் பிறரோடு முல்லை போய் புணர்ந்த ஆயிரம் பொன்னும் தருகின் தமிழ் புணர்ந்த வேதியன் கொள்க இன்று என மணர்ந்த தாரினான் மகிழ்ந்து நல்கினான். வேந்தன் ஏவலால் விபுதர் தம்மோடும் போந்து மீண்டு அவை புறம்பு தூங்கிய ஆய்ந்த பொன்கிளி அறுக்கும் நம்பிகை தேனேர்ந்து கீரன் நெல் என விளக்கினான். குற்றம் எக்கவிக்கு என்று கூறலும் கற்றிலான் நெடும் காலம் வெம்பசி உற்றவன் களத்து உண்ணும் எல்லை கை பற்ற பாடினான் பண்பு பற்றினான். உணர்ந்து நெஞ்சு கொண்டு ஒதுங்கி நாயகன் நலம் தரும் கடல் நன்னினான். அவன் வளர்ந்த பாடல் கொண்டு அறிஞர் வைகிடத்து அலர்ந்த சிந்தை கொண்டு அடைந்த மைந்தனே செய்யுள் கொண்டு போய் திருமுன் வைத்து விளர் கையுள் கொண்ட அப்பணவன் என்னை நீ மையுள் கண்ட இவ்வடுவ வடுவ பாடலை கையுள் நல்கினாய் இதே இலேற்கு என வறுமை நோபினி பிடிப்பல் நாள் வழிபடு அடியேன் என்பாள் பெரு பொருளை இழந்தேன் என்று பேசில் என் யாருக்கும் மேலாம் கரைகளு மிடற்றோய் நின்றும் கவிக்கு குற்றம் சில சில்வாழ்நாள் சிற்றறிவு உடை புலவர் சொன்னால் யார் உனை மதிக்க வல்லார் எந்தை இவ்விகழ்ச்சி நின்னது அல்லது எனது எனக்கு யாது என்னா சிந்தை நோய் உழந்து சைவ சிறுவன் என்று இறங்க யாருக்கும் பந்தமும் வீடும் வேத பணுவலும் பயனும் ஆன சுந்தர விடங்கன் ஆங்கு. சிந்தைன உழந்து சைவ சிறுவன் என்று இறங்க யார்க்கும் பந்தமும் வீடும் வேத பணுவலும் பயனும் ஆன சுந்தர விடங்கன் ஆங்கு ஓர் புலவனாய் தோற்றம் செய்தான் கண்டிகை மதானி ஆழி கடி கதிர்முடி வயிரம் வேய்ந்த புண்டலம் குடிகொண்டு அகத்து அழகு எலாம் கொள்ளை கொள்ள தன் தமிழ் மூன்றும் வல்லோன் தான் எனக் குறி இட்டு ஆங்கே புண்டர நுதலில் பூத்து பொய்யிருள் இடித்து தொல்ல விரிகதிர் படாதிற் போர்த்த மெய்ப்பையுள் அடங்கி பக்கத்து எரிமணி கடத்தின் தோள் இளையவர் மடப்பை யோடும் குறுமணி களஞ்சி அம்பொன் கோடிகம் தாங்க முத்தாள் புரிமதி குடை கீழ் பொன்கால் கவரிபாள் புரண்டு துள்ள சொல்வரம்பு இகந்த பாதம் என்பது தோன்ற வேத மெல்ல பாதுகையாய் சூட நவின்றன கற்றுப்பாட வல்லவர் மறையின் ஆறு மனு முதல் கலை போல் பின்பு செல்ல நூல் ஆய்ந்தோர் வைகும் திறந்து அவை களத்தை சேர்ந்தான். ஆரவை குறுகி நேர் நின்று அங்கு இருந்தவரை நோக்கி யாரை நங்கவிக்கு குற்றம் இயம்பினார் என்ன முன்னம் கீரன் அஞ்சாது நானே கிளத்தினேன் என்றான் என்ற சீறி புலவன் குற்றம் யாது என தேரா கீரன் சொல் குற்றம்.